எல்லாமே பேசும். அது தங்கபாத்துக்கு ஒரு உதாரணம் இருக்கு. தங்கபாத்துல சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி பாம்போது அந்த கண்ணு நடிக்கும். அந்த படத்துல அவர் நடிக்கல, கண்ணு மட்டுமே நடிச்சுட்டே இருக்கும். எல்லா பக்கம் அந்த கேமரா கண்ணவே தான் காட்டிட்டு இருக்கும். நல்லா ஒத்து பாருங்க அந்த படத்தை மட்டும் போய்.
கடைசி சீன்ல ஸ்ரீகாந்த் சொல்றப்ப கன்னும் நடிக்கும்.
அந்த மாதிரி அந்த மாதிரி நடிப்புக்கே இலக்கணம் தந்தவர் தன் நங்கநாட்டில் உன்னுடைய நடையை பார்த்துதான் நானே நடை வழங்கினேன். ஆயிரத்தி இருநூறு நடை நடந்திருக்காருங்க. சாதாரண நடை இல்லை. ஒவ்வொரு படத்துக்கும் வித்தியாசமான நடை, ஒவ்வொரு படத்துக்கும். அவன்தான் மண்ணில் ஒரு பாட்டுக்கு நடப்பாரு. அந்த அந்த பாட்டுக்கு அந்த நடை வந்து பாத்தீங்கன்னா அந்த பாட்டு ஆரம்பத்திலிருந்து அந்த கால் வந்து லேசா இந்த முட்டி மட்டும் வளைஞ்சு அப்படி நடப்பாரு. அந்த பாட்டு முடியும் வரைக்கும். அதாங்க அவர்கிட்ட இருக்கிற குணமே, வேற எதுவுமே கிடையாது. மனிதன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று அந்த பாட்டு நடப்பார். அந்த நட அதே மாதிரி நடையா இது நடையா ஒரு நாடகம் ஒன்றோ நடக்குது. இளமையில் நடிக்கக்கூடிய அத்தனை பசங்க கொதிக்க வச்சார்.
பாவம் இல்லை, மேடம் இல்லை.
இப்ப கூட கிழவங்க கூட குதிக்க ஆரம்பிச்சார். அந்த நடையை பார்த்தா நடையா நடையா நடந்துக்கிற அஞ்சு இடுப்பு ஆட்டிக்கிட்டு அற்புதமா நடந்து வருவார். அந்த மாதிரி ஒரு நடிகரை நம்ம இன்னைக்கு பார்க்க முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாடகம் திரையிலே நீ சிகரெட் பிடிக்கும் அந்த ஸ்டைலே ஒரு கதை சொல்லும். அந்த கதையை ஒரு சொல்லும். அப்படியே அந்த சிகரெட் பிடிச்ச அப்படியே அந்த உட்கார்ந்துப்பாரு. அந்த அந்த கேமரா அற்புதம் எடுத்துருப்பான். அந்த புகை அப்படியே மெதுவாக நடிச்சுக்கிட்டே போகும் சிவாஜி காட்டுக்கு. அந்த மாதிரி ஒரு நடிப்பு. நீ சி சிகரெட்டு குடிச்சு குடிக்கிறவங்க கூட அந்த படத்தை பார்த்து உதவி வர பார்த்தா சிகரெட்டு குடிக்க ஆரம்பிச்சாங்க நிறைய பேர். அது வரைக்கும் சும்மா இப்படி இப்படி இருந்துக்கிட்டாங்க. அப்புறம் தான்
புகை மேலே விடுறது.
அப்படிம்பாங்க. அற்புதமா நடிப்பான். அல்ல பசங்க நடிப்பானுங்க, சின்ன பசங்களே. அப்ப நாங்க சொல்லுவோம், வாத்தியாரே இருப்பேன், ஏய் சிகரெட் குடிக்கூடாது, சிவாஜி என்னமா குடிக்கிறாரு, நாங்களும் ஒரு புகை பிடிச்சி பாக்குறோமே அப்படின்னு அப்படின்னு அப்படியே ஸ்டைல அப்படிம்பாங்க. அது அது ஒரு ஸ்டைலு. அதாவது தப்போ தவறோ, ஆனா அந்த இடத்துக்கு அந்த சுச்சுவேஷனுக்கு அந்த புகையே சிவாஜியோட நடிப்புன்னா பாத்துங்களேன். புகைக்கு தெரிஞ்சிருக்கு நடிப்புன்னா என்னன்னு. அது கற்றுக் கொடுத்தது சிவாஜி கணேசன் அவர்கள் புகைக்கு. அந்த மாதிரியான ஒரு நடிப்பு அதே மாதிரி நடிச்சிருக்காரு. இவர் ஒரு களிமண். என்னடா களிமண் சொல்றாரு, அற்புதமான மனிதனை போய் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் பிடித்தாலும் எதை மாதிரி பிடிக்கிறாங்களோ அது மாதிரி தன்னுடைய உச்சத்துக்கு கொண்டு போயிடுவார். அந்த பாத்திரத்தை உச்சத்துக்கு கொண்டு போவார். அதுதான் அதுதான் படிக்காத மேதையில் வருவார். ஃபர்ஸ்ட் எடுத்து ஒரு சீன் அந்த ரங்கராவிலேருந்து வந்து எல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க, என்ன யாரு என்ன பிறந்த நாள் அப்படின்ட்டு. அப்புறம் எங்க எல்லாரும் வந்துட்டாங்களான்னு வந்தாச்சு, தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுன்னு ஒரு வேற பூசணிக்காய் தூக்கிட்டு வருவார். வந்து அப்படி சுத்துறதுக்கு வருவார். சுத்திட்டு இது யாரு அப்படின்னு கேட்பாங்க. ஆ இது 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 என்ன மாமா நீ ஒரு அனாதைன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. எவ்வளவு யதார்த்தமான நடிப்பு. அங்க ஆரம்பிச்சது படம் முடிய வரைக்கும் அதே மாதிரி தான் நடிச்சிருப்பாரு. எவனாலே முடியாது. ஒரு இடத்துல கூட தவறு கிடையவே கிடையாது அந்த படத்துல. அந்த படம் ரங்கன். அந்த ரங்கன் கேரக்டர் இன்றைக்கு வரைக்கும் பேசப்படுகிறது. அதே மாதிரி திருவிளையாடல் வேஷம் போட்டு நாம வந்து வீட்டுல உட்காந்துக்க முடியுமா? அவர் சொன்னார்ல, திருவிளையாடல் வேஷம் போட்டு சிவனாட்டு வேஷம் போட்டு வந்து உட்காந்துட்டு, முருகேசே வா, நீ போய் உலகத்தை சுத்திட்டு வா சொல்ல முடியுமா? அதனால கதாபாத்திரம்னா இதுதான் கதாபாத்திரம், இந்த மாதிரி இருக்கணும். சமூக கதாபாத்திரங்கள் தான் இருக்குது. அப்படி அடுத்து பீம்சிங் பிசைஞ்சாரு. அது எப்படி பிசைஞ்சார்? ரங்கனா பிசைஞ்சார். ஏ பி நாகேஸ்வரன் பிசைஞ்சாரு. சிக்கல் சண்முக சுந்தர நாதஸ்வர வித்வான், தில்லானா மோகனம் எல்லாம் பார்த்திருப்பீங்க, அற்புதமான படம். அதே மாதிரி இன்னொருத்தர் பேசுஞ்சாரு, யார் அது? மாதவன். மாதவன் மறக்கவே முடியாது. அந்த மாதவன் பேசுஞ்சார். எப்படி பேசுஞ்சாரு? எஸ் பி சௌத்ரியாக, தங்க பதக்கம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரிஸ்டிஸ் பத்மநாபனாக, வியட்நாம் வீடு. அடுத்து பாரிஸ்டர் ரஜினிகாந்த். ஏ எங்கடா போவ, எங்கடா போவ, எங்க போன்னு எனக்கு தெரியலமா, நான் எங்க போன்னு தெரியலையே அப்படின்னு அற்புதமா நடிச்சுட்டு போவாரு. அதுக்கு பின்னாடி அங்கிருந்து மேல டக்கு டக்குன்னு இறங்கி வருவார். அடி கையில போ வந்து இறங்கி எங்க இந்த பையன் போயிட்டான்.